நெந்தனிய மரா දරු දෙදෙනා ප්‍රාණ එපයට අරන් ලේලිය අත්අඩංගුවට என்பதாக லங்காதீப பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. வயோதிப பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், மருமகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதாகவே இந்த செய்தியை நாங்கள் காணலாம். வயோதிப மாமியாரை கூறிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தனது குழந்தைகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த பெண்ணை இரண்டரை மணித்தியால போராட்டத்தின் பின்னர் நேற்று அதிகாலை கம்பளை எத்தாக்கல போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். உலப்பனை தோட்டத்தில் வசித்து வந்த ஐந்து பிள்ளைகளின் தாயான ஜோதி என்ற எழுபத்தெட்டு வயதுடைய வயோதிப பெண்ணே தனது மருமகளினால் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான சந்தேக நபரான குறித்த பெண் திருமணம் முடித்து உலப்பனை தோட்டத்தில் கொலை செய்யப்பட்ட மாமியாருடன் தனது ஏழு மற்றும் நான்கு வயதுடைய இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையிலேயே மேற்படி சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகிறார்கள். இந்த சம்பவம் சனிக்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் இடம்பெற்றதை அடுத்து உயிருக்கு போராடிய வயோதிப பெண்ணை பிரதேசவாசிகள் இணைந்து வைத்தியசாலையில் அனுமதித்துவிட்டு போலீசாருக்கு அறிவித்திருக்கிறார்கள். போலீசார் இரவு ஒரு மணி அளவில் ஸ்தலத்துக்கு விரைந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபரான பெண் வீட்டை மூடிக்கொண்டு தனது குழந்தைகளின் கழுத்தில் கத்தியை வைத்து அச்சுறுத்தி போலீசாரை நெருங்க விடாமல் தடுத்து வந்த நிலையில் போலீசார் யாழ்ப்பாணத்தில் கடமையாற்றி வந்த சந்தேக நபரான பெண்ணின் கணவருடன் தொடர்பு கொண்டு பேச வைத்து நேற்று அதிகாலை கைது செய்திருக்கிறார்கள். மேற்படி சம்பவம் தொடர்பான இஸ்தல விசாரணைகளை கம்பளை மாவட்ட நீதிமன்ற மேலதிக நீதவான் காந்திலதா மேற்கொண்டதோடு எத்கால போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது.